வணக்கம். எல்லாருக்குள்ளயுமே இருக்கக்கூடிய ஒரு ஏக்கம், ஒரு விரக்தி, என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற ஒரு வெறுப்பு, அது ஆணோ பெண்ணோ ஒரு ஏஜுக்கு அப்புறம் வரக்கூடியது என்னவா இருக்குன்னா, என்னுடைய சக மனிதர்கள் மாதிரி நான் முன்னேற முடியலையே, லைஃப்ல கடகடன்னு சில பேருக்கு சக்சஸ் நடக்குது, எனக்கு நடக்க மாட்டேங்குது, அடுத்தடுத்தது என்னால சம்பாதிக்க முடியலையே. ஆனா இது மாதிரி புலம்புவர்கள் எல்லாருமே ஒரு லைஃப்ல ஒரு ஸ்டேஜ் ரீச் ஆயிருப்பாங்க, நல்லதா இருப்பாங்க. ஆனாலும் அந்த லைஃப்ல ஒரு திருப்தி அடைய முடியாத நிலைமையில இருப்பாங்க. பட் கடவுளுடைய பெரிய ஆசீர்வாதத்தினால எல்லா வசதிகளோடையும் தான் இருப்பாங்க. ஆனா மனதால அந்த ஒரு சாட்டிஸ்பாக்சனுக்கு வர முடியாது. இது மாதிரி நிலைமையில இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், எனக்கே அப்படி தோணுனா கூட காலையில எழுந்த உடனே நான் நினைக்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு என்னால நானே எழுந்து நடந்து கழிப்பறைக்கு சென்று மலம் கழிக்க முடியுது, அந்த மலத்தை என்னாலேயே சுத்தம் பண்ணிக்க முடியுது, திரும்ப பல் துலக்கிட்டு என்னால குளிச்சுக்க முடியுது, எனக்கான உணவை நானே ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியுது, என்னுடைய கைகள் நல்லா இருக்கு, என்னுடைய கால்கள் நல்லா இருக்கு, என்னுடைய வாய் நல்லா பேச முடியுது, எல்லா ஆக்டிவிட்டியுமே ரொம்ப சிறப்பா செய்ய முடியுது, ஒரு நல்ல மனநிலைமையில வாழ முடியுது, மன நிம்மதியோட அந்த வாழ்க்கைய அமைச்சுக்க முடியுது, அதை சரி பண்ணிக்க முடியுது. இத்தனை விஷயங்கள் கடவுள் கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ இந்த விஷயம்லாம் தான் நான் பணக்காரியா நான் ஃபீல் பண்றேன், பணக்காரனா ஃபீல் பண்றேன். சோ ஒருத்தன் இந்த உலகத்துல உங்களுடைய விஷயங்களை நீங்க பண்ணிக்கிறதுக்கான தலை முதல் கால் வரை இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஆரோக்கியமா இருக்கிறது தான் நீங்க முதல் பணக்காரன் இந்த உலகத்துல, சரியா? அதுக்கப்புறம் தான் மத்த விஷயங்கள் எல்லாம். சோ இத முதல்ல நம்ம நினைச்சு நம்மள ரொம்ப மனச அமைதிப்படுத்திக்கணும், நிம்மதிப்படுத்திக்கணும், அதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரணும். ஸோ அதுதான் இந்த வாழ்க்கையில முக்கியமே ஒழிஞ்சு மற்ற விஷயங்கள் எல்லாமே அதுக்கப்புறம் தான். நன்றி.